Welcome to S J Varshini. பாருங்கள், டபுள் லோட்டஸ் இங்கேயும் வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக ஃபினிஷிங்கில் இருக்குது பாருங்கள். லோட்டஸ் போலையே வருது பாருங்கள். டபுள் லோட்டஸ் அவைலபிள் தாங்க. அடுத்ததில் இங்கேயும் வந்திருக்குது பாருங்கள். எத்தனைன்னு வந்துருச்சு பாருங்கள். அடுத்து இவங்க வந்து மா டூ நைன்டீன். வா, எறும்புல காலை வச்சுட்டேன்னா இங்கே பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ரெட்டுங்க. இங்கே பார்த்துக்காங்க இப்படி இருக்கும். நல்ல ஒரு டார்க் ரெட்டு, அவுட்டரில் லைன் ஸ்கெட்ச் போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த இங்கேயும் பூத்து இருந்தது. மழை பெஞ்சிட்டு இருந்தனால சரியாக எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இது இன்றைக்கி காலம்பரம் எடுக்கிறோங்க. எவ்வளோமா டார்க்காக இருக்குது பாருங்க கலரு. அடுத்து இவங்க வந்து சோஃபியா அம்டி. ஆல்ரெடி ரெண்டு பூ இருக்கும்போது காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், இப்போ இங்கே அடுத்தடுத்து மொட்டு வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இங்கே பாருங்களேன், செமையாக இருக்குது பாருங்கள். ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்குது. சோஃபியா அம்டி அவைலபிளுங்க. நல்லா இருக்கு பாருங்கள் கூட்டமாக பார்க்கும்போது. மொத்தம் மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. அடுத்து இவங்க வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் கலர் பாருங்கள், இன்னுமே டார்க்காக தான் இருக்கும். இது ஃபஸ்ட் டே அன்னைக்கு போட்டிருந்தது. இங்கே பாருங்க கலரு. அடுத்து இது பிட்ருங்க. நேற்று ஒன்று பூத்துருந்தாங்க, ரெண்டு பூத்துருந்தாங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு இவங்க ஒன்று பூத்துருக்காங்க பாருங்க. இந்த டின்ட்டு தெரியுது பார்த்தீங்களா? ஆல்டர்னேட்டாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குது கலரு. பிட்ரு ஸ்பெல்லிங்கை பார்த்துக்கோங்க. அப்புறம் இவங்க சிங்கப்பூர் ஸ்லிம் ஆல்ரெடி நேற்று பூத்தவங்க தான், இன்றைக்கும் பூத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். அடுத்து இவங்க வந்து லீலாவாடி. லீலாவாடி இப்போ இப்போ பூத்துருக்காங்க பாருங்க. அடுக்கடுக்காக நிறைய இருக்குங்க. நான் சொல்லியிருப்பேன் பிங்க் ப்ரொக்கேடு சொல்லியிருப்பேன். அது வந்து இங்கே ரவுண்டாக இருக்கும், இது வந்து ஷார்ப்பாக இருக்குது பாருங்க. இன்னுமே நல்ல மல்ட்டியாக இருக்கும். இப்போ இப்படி வந்திருக்குது. இவங்களுமே வந்து மூணு இந்த பாருங்க, இதுலேயே ஒரே இதில் ஏற்கனவே ஒன்று பூத்துட்டாங்க. இப்போ இன்னொன்று அகைன் வந்திருக்காங்க. அப்புறம் இன்னும் ஒன்று பூத்துருந்துருக்குறாங்க. ஸோ லீலாவாடியும் அவைலபிள் தாங்க.
அடுத்து இவங்க வந்து நாம் டேங்க. நாம் டேங் அவைலபிள்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்க பூவு, நல்லா டார்க்காக இருக்குது இல்லையா கலர், ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சாக இருக்குது. இவங்க வந்து ஆரஞ்சு பீம். ஆரஞ்சு பீம் வந்து பெட்டல்ஸ் வந்து ஷார்ப் ஷார்ப்பாக வந்திருப்பாங்க, நல்லா பெருசாக ப்ராடாக இருக்கும். இவங்க பாருங்கள். அப்புறம் பன்னி பீப்பு நேற்று பூத்துருந்தவங்க தான் இவங்க. இப்போ எப்படி இருக்காங்க, முந்தா நாள் பூத்தவங்க. நேற்று வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ இன்னும் எடிட் பண்ணி போடலை தான். ஓகே, அடுத்தது கேசினி. கேசினி அவைலபிள் சொல்லியிருக்கேன். கேசினியும் வாங்கிக்கலாமுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Eight one double two nine eight five double four nine Kesini. இவங்க வந்து லுக்டோனா வாடி. லுக்டோனா வாடி ஒரு க்ரீமியான கலராக இருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து யாண்டின் சந்திரா ஃபியூஸ் ஆகிருக்குதுங்க. ஆனால் செம்மையாக இருக்கும் colour. Yellow orange pink B mixing ஆன கலராக வந்திருக்கு பாருங்கள். எப்பவுமே அவங்க அப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், கீழே பார்த்தீங்களா மஸ்டர்ட் கலராக இருக்குது. வா, சூப்பராக இருக்குதுங்க. ஐயோ அழகாக இருக்குது. இது இன்னும் கூட நல்லா ஃப்யூஸ் ஆகாமல் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ப்ராடாக நல்லா அழகாக இருக்குங்க. எப்பா கலர் பார்த்தீங்களா? ஐயோ க்ரீனு எத்தனை வாட்டி பார்த்தாலும் இந்த சலிக்காது. ஒரு சில வெரைட்டிஸ்லாம் இருக்குதுங்க. பா ப்ரௌனு இந்த வாட்டி கொஞ்சம் என்ன டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குங்க. கலர் கொஞ்சம் திக்காகவே இருக்குதுங்க. ஆஹா இங்கே பாருங்களேன், ஒரு பெயிண்டிங் பண்ணி இருக்கிற கலர் மாதிரியே இருக்குது. ஆஹா என்னடா இப்படி இப்படி கலர்ஸு பார்க்க பார்க்க இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. சூப்பரான கலருங்க இந்த மாதிரி வந்திருக்குது இந்த வாட்டி. ஐயோ பெயிண்டிங் பண்ண மாதிரியே இருக்குது. பார்த்தா டக்குன்னு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரியே இருக்குது கலரு. யாண்டின் சந்திரா இந்த வாட்டி இப்படி வந்திருக்கு. ஐயோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கலர் பாருங்களேன். இது பார்த்தா இது நிறைய பேர் நான் லாஸ்ட் லாஸ்ட்டு வீடியோஸில் போட்டிருந்தேன். என்ன நினச்சாங்க, இல்லை நான் அந்த பாட்டுக்கும் இந்த பூக்கு மேட்ச் பண்ணி போட்டதுக்கு சொன்னாங்களா, இல்லை எதுக்கு சொன்னாங்க தெரியல. எடிட்டிங் சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ ஃபில்டரோ அதெல்லாம் எதுவுமே பண்ணலைங்க. நான் என்ன எனக்கு தெரியுதோ அதை அப்படியே தான் கேட்ச் பண்ணி போடுறேங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் அந்த இதில் நேச்சுரலாக போட்டிருக்கோம். இங்கே பாருங்களேன், ஐயோ சூப்பராக இருக்குது கலரு. பாருங்கள், இங்கேயும் இருக்குது டபுள் லோட்டஸ். ஐ தும்பி பாருங்கள், குட்டியோண்டு தும்பி போயிடுச்சு. இங்கே பாருங்கள் டபுள் லோட்டஸ். இவங்க நேத்தி பூத்துருந்தாங்க. அடுத்தது இவங்க இங்கே மிஸ் ரூபி. மிஸ் ரூபி டபுள் பிங்க் பாருங்கள், செகண்ட் டே அன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எத்தனை, இது மூணு ஆறு ஏழு பெட்டலாக இருக்குது. வெளியே ஆறு பெட்டலாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீமியாக ஒரு பிங்க்கு, இங்கிலீஷ் பிங்க்கு நல்லா இருக்குது. அப்புறம் இவங்க கோல்டன் மேங்கோ, கோல்டன் மேங்கோ நான் எல்லாமே கூட்டமாக இதுக்குள்ளே வச்சு பார்க்கலான்ட்டு அப்படியே வச்சுட்டேன். இது பாட் க்ளீன் பண்ணணும். அப்புறம் இவங்க ஸ்லீப்பிங் பியூட்டி, ஸ்லீப்பிங் பியூட்டி தானே? ஆம், சாரி, ஸ்லீப்பிங் லேடி ரெண்டு இருக்குது. பாருங்க, ஸ்லீப்பிங் லேடி நல்லா எவ்வளோ பெருசாக ப்ராடாக இருக்குது பாருங்கள் பெட்டல்ஸு. இது ஒரு பிங்க்குங்க. அப்புறம் இவங்க பட்டர்ஃப்ளை, மேடம் பட்டர்ஃப்ளை ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ அங்கே அப்படியே பார்க்கலாம். ஆஹா, நாங்கள் பாருங்க லோட்டஸ், சார் லோட்டஸ்ன்ற வாட்டர் லில்லி பிங்க் கலருங்க. அப்படியே ஜூம் பண்ணி பார்க்கலாமா? இன்னும் ப்ளூம் ஆகலை, நாளைக்கு தான் ப்ளூம் ஆவாங்க. அப்படியே அங்கே பார்த்தோம்னா அந்த ப்ளூ கலர் இப்போ நல்லாவே ப்ளூ கலர் வந்திருக்குது. அங்கே போய் பார்க்கலாம் பாருங்க. உங்களுக்கு ஒயிட்டாக தெரியுதா? இப்போ தெரியும் பாருங்க, ப்ளூவாக இருக்குது. ஆ, ப்ளூவாக இருக்கா? இங்கே பாருங்க, ப்ளூவாக இருக்குது, அழகாக இருக்குதுல்ல? சரி வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், இவங்க pink bride, pink bride available தாங்க. பிங்க் ப்ரைடுங்க பாருங்கள். சிங்கப்பூர் ஸ்லிம் ப்ளூம் ஆகிட்டாங்க. கலர் எப்படி இருக்குது? இவங்க பாருங்கள் இங்கே எப்படி இருக்காங்க, நல்லா டார்க்காக இருக்கா? ப்ளூம் ஆகும்போது இந்த மாதிரி இருப்பாங்கங்க. நல்ல ஒரு ரெட்டிஷ் ரெட்டிஷ் ஆரஞ்ச் பாருங்கள் எப்படி இருக்குது. அவங்களே ஜாயிண்ட் ஆகிருக்காங்க பாருங்கள். நல்லா டார்க்காக இருக்கிறாங்கங்க நேரில் பார்க்கும்போது. ஃப்ளோரா லவ் செகண்ட் அன்னைக்கு எப்படி இருக்காங்க பாருங்களேன், எப்படி இருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் டே அன்னைக்கு நல்லா கலர் டார்க்காக இருந்ததில்ல, இப்போ கொஞ்சம் கலர் கம்மியாயிடுச்சு. ஆனால் நல்லா ப்ராடாக இருக்குது பாருங்களேன் எப்படி இருக்குது. அந்த பெட்டல்ஸ்லேயே கொஞ்சம் சுருக்கு சுருக்கமாக அந்த கிரே பேப்பர் இருக்கும்ல, கிராஃப்ட் ஒர்க்லாம் செய்யறதுக்கும் கிரே பேப்பர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது, அந்த கிரே பேப்பரை பிடிச்சி வச்ச மாதிரி இருக்குது.
செகண்ட் டே அன்னைக்கு எங் லவ் எப்படி இருக்காங்க பாருங்கள். கலர் லைட் ஆயிடுச்சு. அடுத்து இங்கேயும் பிங்க் பிங்க் ப்ரைடு இங்கே வச்சுருக்குறோம். Red burst, red burst. அடுத்து இவங்க வந்து சீமார், சீமார், சீமார். அடுத்தது இங்கே பாருங்களேன், ரோசியா. ரோசியா பாருங்கள், ஆறு பெட்டலா. இன்னொரு மேட்சுக்கு காட்டுறேன் பாருங்கள். இவங்க எத்தனை பெட்டல் இருக்காங்க? ஒன்று ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பெட்டல் வந்திருக்குறாங்க பாருங்களேன். அடுத்து இவங்க ஆறு தான். இவங்க பாருங்க, இவங்க எட்டு பெட்டல். அடுத்து இவங்கள பாருங்களேன், இவங்க பாருங்கள் நாலு அஞ்சு ஆறு ஏழு பெட்டல். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒம்பது எட்டு ஏழு. அப்புறம் இங்கே ஒருத்தர் இருந்தாங்க, நல்லா டார்க்கு கலராக இருந்துச்சுங்க. ஆஹா, இங்கே பாருங்களேன், இந்த கலருக்குமே இந்த கலருக்கும் வித்தியாசமாக இருக்குதுல்ல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்னம்மா டார்க்கு மெஜந்தா. இவங்க இன்னைக்கு தாங்க பூத்தாங்க, இன்னைக்கு தான் ப்ளூம் ஆனாங்க. இந்த பாருங்க, இப்போது இவங்கள சொல்கிறேன், இவங்கள இன்னைக்கு தான் ப்ளூம் ஆனாங்க. கலர் எப்படி இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது. ஸோ இவங்களும் இன்னைக்கு தான் ப்ளூம் ஆனாங்க, இவங்களும் இன்னைக்கு தான் ப்ளூம் ஆனாங்க, இவங்களும் இன்னைக்கு தான் ப்ளூம் ஆனாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பேரையும் வச்சு பார்க்குறேன். இப்போ பார்த்தா தெரியுதில்ல, நேரில் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லும் அப்படியே இருக்குது பாருங்கள், எவ்வளோ டார்க்காக இருக்குது கலரு. காற்று செம்ம காற்றுங்க. ஆஹா, இங்கே பாருங்கள், கேட்ச் பிடிக்கிறதுக்கு ஆ இப்போ தான் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள், இவங்களும் சீட் கொடுக்குறாங்க. இந்த பாருங்கள், அப்படியே இதுக்குள்ளேயே போட்டுட்ருவோம். Okay, thank you friends.